அன்பர்களே, திருவையாறு கோயிலை பார்த்து கொண்டிருக்கிறோம். திருவையாறு ஐயா ஐயாறப்பர் கோவிலில் ஆண்டுதோறும் ஆறு திருவிழாக்கள் பெரிய அளவில் நடைபெறுகின்றன. முதல் திருவிழா சப்தஸ்தான விழா. பங்குனி புனர்பூச நாளில் திருமழபாடியில் நந்தி திருமணம் நடைபெறும். அதன் பின் சப்தஸ்தான விழா. பங்குனி மாதம் மிருகசீர்ஷ நாளில் கொடியேறி சித்ரா பௌர்ணமிக்கு அடுத்த நாள் விசாக நட்சத்திர நாளில் ஏழூர் வலம் வரும் விழாவோடு முடியும். முதல் நாள் கொடியேற்றம். கொடிமரத்தின் தென்புறம் ஐயாரப்பன் வெள்ளி படிச்சட்டத்தில் அலங்கரிக்கப்பட்டிருக்க வேத மந்திரங்கள் ஒலிக்க கொடியேற்றப்படும். இரவு திருவீதி உலா நடைபெறும். இரண்டாம் நாள் காலையில் பல்லக்கும் இரவில் ஆதிசேஷ வாகனமும் உலா நடைபெறும். மூன்றாம் நாள் காலையில் பல்லாக்கும் இரவு பூத வாகனமும், நான்காம் நாள் காலை பல்லாக்கும் இரவு கைலாச வாகனமும் காமதேனு வாகனமும் உலா நடைபெறும். ஐந்தாம் நாள் காலை ஐயாரப்பர் தம்மைத்தாமே பூஜிக்கும் ஐதீக விழாவும் அஸ்வமேத பிரதட்சணமும் நடைபெறும். ஆறு ஊர்களின் சுவாமிகளும் வருவர். ஐயாரப்பர் வெள்ளி ரிஷபத்திலும் ஆறு ஊர் சுவாமிகளும் சிவிகைகளிலும் உலா வருவர். ஆறாம் நாள் யானை வாகனம், அன்று வாகனத்தில் உலா. ஏழாம் நாள் மின் அலங்கார ரத காட்சி. எட்டாம் நாள் குதிரை வாகனம் மற்றும் பல்லக்கு. ஒன்பதாம் நாள் தேரோட்டம். தேர் நிலைக்கு வந்ததும் ஆரூர் பல்லக்குகளும் தத்தம் ஊர்களுக்கு திரும்பி விடுவர். பத்தாம் நாள் நடராஜர் புறப்பாடு. திரு ஓலக்கத்தில் காட்சி. சுவாமி மணக்கோலத்துடன் மஞ்சள் நீராடி தீர்த்தவாரி நடைபெறும். இரவு கொடியிறக்கம். பதினோராவது நாள் பிட்சாடனர் உலா. பனிரெண்டாம் நாள் நந்திகேஸ்வரர் சுயசாம்பிகையுடன் ஐயாரப்பரும் ஏழு ஊருக்கும் புறப்படுவார்கள். பதிமூன்றாம் நாள் ஊர் ஆறு ஊர் சுவாமிகளோடு ஐயாரப்பர் திருவையாறு திரும்புவார். இரண்டாவது திருவிழா ஆடிப்பூர விழா பத்து நாட்கள் நடைபெறும். அம்மன் உள் பிரகாரத்தை ஏழு முறை வலம் வரும் காட்சி நடைபெறும். ஆடி அமாவாசை நாளில் அப்பர் பெருமான் கைலை காட்சி விழா நடைபெறும். கார்த்திகை மாதம் காலபைரவாஷ்டமி நாளில் ஆட்கொண்டார் காலசம்ஹார திருவிழா நடைபெறும். நவராத்திரி, அன்னாபிஷேகம், மகா சிவராத்திரி, தமிழ் வருடப்பிறப்பு, பிரதோஷம், கார்த்திகை போன்ற பல விழாக்கள் இங்கு நடைபெறும். திருமணப்பேறு மகப்பேறு கிட்டவும், விவசாயம் செழித்திடவும், குழந்தைகள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும், ஆயுள் நீடிக்கவும், ஆரோக்கியம் பெருகிடவும் இங்கு வேண்டி வழிபடுகின்றனர். குந்தி நடந்து குனிந்து ஒருகை கோலூன்றி நொந்து இருமி ஏங்கி நுரைத்தேறி வந்து உந்தி ஐயாறு வாயாறு பாயாமுன் நெஞ்சமே ஐயாறு வாயால் அழை என்னும் ஐயடிகள் காடவர்கோன் கூறிய வண்ணம் திருவையாறு அகலா செம்பர் ஜோதியாம் ஸ்ரீ தர்மசம்வர்தினி சமேத ஸ்ரீ பஞ்சநதீஸ்வரர் என்னும் ஐயாரப்பரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.